வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் திஷாயினி உருத்திரராசன். நாட்டில் வருகை தந்துள்ள இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று காலை ஒன்பது மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நேற்று இரவு நாட்டை வந்தடைந்தார். நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த இந்திய பிரதமரை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குழுவினர் வரவேற்றனர். இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று காலை ஒன்பது மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. இந்திய பிரதமரின் வருகையை முன்னிட்டு கொழும்பு நகரின் முக்கிய பகுதிகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரசு விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு நாட்டை வந்தடைந்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலந்த ஜாதசா, மீன்பிடி, நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபிசேன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ ஆகியோரால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ராஜதந்திரிகள் குழுவினருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கை மற்றும் இந்தியாவிற்கிடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்திய பிரதமர் இந்த நாட்டிற்கு விஜயம் செய்யும் நான்காவது சந்தர்ப்பம் இது என்பதுடன் இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையில் பொருளாதார, கலாச்சார மற்றும் வரலாற்று தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்வது, இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்வதும் இந்த அரசு விஜயத்தின் நோக்கமாகும். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளது. அதேபோல் இலங்கையில் இருக்கும் நாட்களில் இந்திய பிரதமர் மோடி அனுராதபுரம் ஜாஸ்திரி மகாபோதியையும் தரிசிக்க உள்ளதோடு இந்திய ஒத்துழைப்பு இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பல வேலை திட்டங்களையும் திறந்து வைக்க உள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட இந்திய அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் திருகோணமலை சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் ஆரம்பிப்போம். வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய ஐயாயிரம் மெட்ரிக் டன் தம்புள்ள களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், ஐயாயிரம் மத தலங்களின் கூரைகளின் சூரிய மின் அமைப்புகளை நிறுவும் திட்டம் என்பவற்றை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இணைய வழி ஊடாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களையும் இந்த ஆண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் எனவும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்தார். வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்தார். எவ்வளவு விரைவாக வடக்கின் மூன்று முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கே தாம் விரும்புவதாகவும் அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று முதலீட்டு வலயங்களையும் தாம் பார்வையிட்டதாகவும் குறிப்பிட்ட முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன் ஹேரத் தற்போது ஆரம்பித்துள்ள தமது முயற்சிகள் இவ்வாறான கசப்பான சம்பவங்கள் நடைபெறாது எனவும் இந்த மூன்று முதலீட்டு வலயங்களும் நிச்சயம் இயங்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர் வடக்கு மாகாணத்திற்கு தற்போது அதிகளவு முதலீட்டாளர்கள் வருகை தருவதாகவும் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டதுடன் இளையோருக்கு வேலைவாய்ப்பு பிரச்சினையாக உள்ளது. தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும், ஆனால் வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களம் என்பன தமது அபிவிருத்திக்கு தடையாக உள்ளன என குறிப்பிட்டார். காங்கேசந்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய முதலீட்டு வலயத்திற்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாகவும் இதில் விரிவாக ஆராயப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக இதுவரை ஐநூற்று இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் திகதியிலிருந்து ஐநூற்று இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் நான்கு முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் கூறியுள்ளார்.
யாழில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மூவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை அவர்களிடமிருந்து இரண்டு கிராம் எழுநூற்று எண்பது மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதானவர்களில் இருவர் நாவற்குழியையும் ஒருவர் குருநகர் பகுதியையும் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய பிரதமரிடம் வலியுறுத்த கோரி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த இந்திய அரசு உயரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய பிரதமரிடம் வலியுறுத்த கோரி வடக்கு கிழக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் நேற்று மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் ஜி ஜாட்சன் பிகிராடோ தலைமையில் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் குறித்த மகஜர் கையளிக்கப்பட்டது. இதுவரை காலமும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. இதற்கு பிரதான காரணம் தமிழ் அரசியல் கட்சிகளிடையே அரசியல் தீர்வு குறித்த ஏகோபித்த உடன்பாடு காணப்படமாயும் ஐக்கியமின்மையும் ஆகும். இந்த நிலையில் தமிழ் தேசிய அரசியல் தலைமைகள் இந்திய பிரதமரை நேரடியாக சந்திப்பதற்கு அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வே நிரந்தரமான தீர்வாக அமையும் என தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் வலியுறுத்துகின்றார்கள். இலங்கையின் தேசிய பிரச்சினைக்கான தீர்வில் இந்தியாவின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்பதனை மறுதளிக்க முடியாது. எனவே தமிழ் தேசிய அரசியல் தலைமைகள் அனைவரும் ஏகோபித்த குரலில் ஒரே கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். இதுவே தமிழ் தேசிய அரசியல் தலைமைகள் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு செய்கின்ற அரசியல் கடமையாகும். தமிழ் தேசிய அரசியல் தலைமைகள் அனைவரும் இந்திய பிரதமரிடம் முன்வைக்க வேண்டிய கோரிக்கையானது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த இந்திய அரசு உயரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் யாழ்ப்பாணம் நல்லூர் இளம் கலைஞர் மன்றத்தில் இடம்பெற்றது. கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன், தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் இதில் பங்கேற்றதுடன் அவர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர்.
தன்னை தமிழன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவன், எனக்கு சில உரிமைகள் இருக்கிறது, தனித்துவம் இருக்கிறது என்று கருதுகின்றவன் திசை மாறி வாக்களிக்க மாட்டான். எங்களுடைய சபைகளை நாங்கள் நிர்வகிக்கிறது கூடுதலான நலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. நாங்கள் உணர்வுக்கும் அடிப்படையில் உரிமை சார்ந்து நிற்கிறோம் என்றதை இந்த உள்ளூராட்சி தேர்தல் பறைசாற்றி நிற்க வேண்டும்.
இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. இந்த உதிரிகள் ஒவ்வொருவரிடத்திலையும் சென்று சென்று சேர்ந்து வாருங்கள், சேர்ந்து நிற்போம் என்று கேட்டபோது, நாங்களாக போய் கேட்டபோது, அவர்களாக வந்து கெஞ்சி இருக்க வேண்டும், நாங்களாக போய் கேட்டபோது அதை உதாசீனம் செய்து நாங்கள் கூட்டமைப்பு அமைக்கிறோம், நாங்கள் வேறொரு கூட்டணி செய்கிறோம், ஒருவர் கட்சி, ரெண்டு பேர் அங்கத்துவ கட்சி, மூன்று பேர் அங்கத்துவ கட்சி எல்லாம் ஒவ்வொரு கட்சி. அப்படியாக எங்களுடைய பிரதான கட்சியினுடைய இந்த கோரிக்கையை உதாசீனம் செய்தவர்களையும் மக்கள் உதாசீனம் செய்ய வேண்டும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று சொல்வது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கும் விட ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். உள்ளூராட்சி மன்ற சபைகளை நாங்கள் எங்களுடைய கைவசம் வச்சுக் கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கின்றேன். அந்த பிரதேசத்தில் இருக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை, அந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதின் ஊடாகவே எங்களுடைய கட்சி மீது மக்கள் மத்தியிலே இன்னும் ஒரு எழுச்சி ஏற்படும். இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தமிழ் மக்கள், வடமாநிலத்திற்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
தேசிய புத்தரிசி விழா ஜனாதிபதி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட புத்தரிசியை கொண்டு ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு பூஜை செய்யும் தேசிய புத்தரிசி விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று அனுராதபுரம் மகாபோதி அருகாமையில் இடம்பெற்றது. உணவினால் பாதுகாக்கப்பட்டதொரு தேசத்தை உருவாக்கும் பொருட்டு பிடியளவு கமநலத்திற்கு என்ற துணைப்பொருளின் கீழ் விவசாய அமைச்சு மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களம் என்பன இணைந்து ஐம்பத்தி எட்டாவது புத்தரசு விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. மன்னர் காலத்திலிருந்து இடம்பெற்று வரும் இந்த பண்பாட்டு நிகழ்வில் நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர். நேரத்திற்கு மழை பொழிய வேண்டும், விளைநிலங்கள் செழுமையாக வேண்டும் எனவும் விவசாயத்தினால் நாடு தன்னிறைவடைந்து நாட்டின் பொருளாதாரம் செழிக்க வேண்டும் எனவும் தேசத்திற்கு நலன் வேண்டியும் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. புத்தரசு விழாவில் பங்கேற்ற ஜனாதிபதி மகாபோதியை தரிசித்து ஆசை பெற்றுக் கொண்டார்.
அனுராதபுரம் செங்கத்தூணில் அங்கிருந்து வருகை தந்த புத்தரசி ஊர்வலம் மகாபோதியை அடைந்தவுடன் புத்தரசி விழா ஆரம்பமானது. அடமஸ்தானாதிபதி பன பலேகம கேமரட்ன நாயக்க தேரர் தங்க பாத்திரத்தில் புதிய அரிசியினை நிரப்ப ஆரம்பித்தமையை தொடர்ந்து அனைத்து மாகாணங்களிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட அரிசியால் தங்க பாத்திரம் நிரப்பப்பட்டது. மகா சங்கத்தின் பிரத் பாராயணங்களுக்கு மத்தியில் தங்க பாத்திரத்தில் அரிசியை நிரப்பும் நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பங்கேற்றார். இதன்போது புத்தரசி விழாவின் நினைவு பதிப்பு ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டதுடன் நாட்டின் விவசாய அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்த விவசாய அமைப்புகளின் தலைவர்களுக்கான நினைவு பரிசுகள் ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்பட்டது. விசமில்லா விளைச்சலை பெறுவதற்கான மாகாண மட்டத்தில் விவசாயிகளுக்கு விதை நெல் பகிர்ந்தளிக்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இந்த விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திக்கற்று சென்ற பொருளாதாரத்தையே தற்போதைய அரசாங்கம் மாற்றிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். நெல் களஞ்சியங்கள் அழிவடைய இடமளித்த நெல் சந்தைப்படுத்தல் சபை சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் கடன் சுமையை கொண்டிருக்கின்றது. அந்த சரிவுகளிலிருந்து சபையை மீட்டெடுத்து மறுசீரமைப்பு மற்றும் மேலமைப்பு செய்யும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. தேசிய பொருளாதாரத்தை பலப்படுத்த வேண்டும். விவசாய பொருளாதார பாரம்பரியத்தை பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நாட்டின் நீர்ப்பாசன கட்டமைப்பு ஏற்கனவே விவசாய வளர்ச்சிக்கு நிலையான பங்களிப்பை வழங்கி வருகின்றது. அதனால் நீர்ப்பாசன கட்டமைப்பை மீண்டும் புனர் நிர்மாணம் செய்வதற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விவசாயி மற்றும் நுகர்வோர் ஆகிய இரு தரப்பினருக்கும் நியாயமான விலையை வழங்க அடுத்த இரண்டு அல்லது மூன்று போகங்களில் அரசாங்கத்தின் தலையீடு மேற்கொள்ளப்படும். மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைப்பதற்கான கொள்வனவு வசதிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
ශිෂ්ටාචාරය ගොඩනැංවීමේදී මේ කෘෂිකර්මාන්තයත් එක්ක ඒකාබද්ධව තමයි අපේ රටේ ශිෂ්ටාචාරය ගොඩනැගුණේ. එනිසා අපේ රටේ අපි පළමු ජනපද හඳුනාගන්නේ මල්වතුවේ අසබඩ අනුරාධ ග්‍රාම මේ අපි ඉන්න භූමිය.
முல்லைத்தீவு புலிப்பாய்ந்துகள் பகுதியில் பெரும்பான்மையின மீனவர்கள் அத்துமீறி வாடி அமைக்கும் முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் புலிப்பாய்ந்துகள் பகுதியில் பெரும்பான்மையின மீனவர்கள் அத்துமீறி வாடி அமைக்கும் முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. புலிப்பாய்ந்துகள் பகுதியில் அமைந்துள்ள தமிழ் மீனவர்களின் சில வாடிகளை வலுக்கட்டாயமாக அகற்றிவிட்டு அந்த இடத்தில் தென்னிலங்கையை சேர்ந்த பெரும்பான்மையின மீனவர்கள் அத்துமீறி வாடி அமைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடன் உரிய தரப்பினருடன் தொடர்பு கொண்டு தென்னிலங்கை பெரும்பான்மையின மீனவர்களால் அத்துமீறி அமைக்கப்பட்ட வாடிகளை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதன்போது கொக்கு தொடுவாய் கடற்றொழிலாளர் சங்க தலைவர் நானா மதியழகன் மற்றும் கீனா சிவகுரு ஆகியோர் இணைந்திருந்தனர்.
பகுதியில் சென்ற வருடமும் இதே மாதிரி நடந்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருந்தோம். ஒரு அனுமதிகளும் பெறாமல் அத்துமீறி நுழைந்து கொட்டில்களை போட்டிருக்கின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக தமிழ் மக்களுடைய கொட்டிலை பிடுங்கி எறிந்துவிட்டு திரும்ப தாங்கள் கொட்டில் போட்டிருக்கின்றார்கள். இந்த சட்டம் ஒழுங்கு மீறப்படுவது உயர் பீடத்துக்கு தெரியாதென்றும் நான் எண்ணுகின்றேன். நிச்சயமாக நான் உயர் பீடத்துக்குரிய கவனத்துக்கு நான் கொண்டு செல்வேன். சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி கடத்தொழில் உதவி பணிப்பாளர் அதாவது ஏடி அவர்கள்ட்டையும் பிரதேச செயலகம் கரதுரப்பற்று காணி பகுதியிட்டையும் நான் உடனடியாக கைது விட்டேன். திங்கட்கிழமை தாங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதாக சொல்லி இருக்கின்றார்கள். எங்களுடைய வாடிகள், எங்களுடைய மக்களின் வாடிகள் இருந்த இடத்துல இப்படியான ஒரு அட்டகாசம் செய்கிறேன்றால் அப்ப எங்களோட மக்களுக்கு கோபம் வராதா?
சென்ற ஆண்டு இந்த வாடி அத்துமீறி போடப்பட்டு நாங்கள் இவையில சட்ட நடவடிக்கை எடுத்து இவையில அனுப்பிவிட்டது. திருப்பி இந்த வருடம் எங்களோட வாடியை பிடுங்கிட்டு இவை புதுசாக வாடிகள் போட்டு இவைகள் அத்துமீறி திரும்பவும் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு இருந்தோம். நாங்கள் இப்போ இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு போகிறோம். அதுக்கு நடவடிக்கைக்கு சரியில்லைன்னா இனி அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.